Good evening Vandavasi SP வணக்கங்க. அதாவது உங்கள் சப்டிவிஷன் டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு 3 வாட்டி படிக்கட்டு ஏறிட்டேங்க. அவரை கையெடுத்து கும்பிட்டேங்க. என்னோட பெண்ணுக்கு நீதி கிடைக்குன்றதுக்காக நின்றுட்டு இருக்கேன். மரியாதைக்குரிய அவர் வார்த்தையில் நாணயம் இருக்குன்றதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுடைய பெண்ணுக்கு ஏற்பட்டக்கூடிய அநீதிக்கு நீதி கிடைக்கிற மாதிரி தெரியலங்க. ஏன்னா தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்கு, இன்னைக்கு அச்சுறுத்தல் இருக்கு. எங்க குழந்தைகிட்ட பொண்ணோட யூனிஃபார்ம் முதல் கொண்டு, அவ வச்சிருந்த துணி முதல் கொண்டு எதுவுமே இது வரைக்கும் செக்யூர் பண்ணல, ரெக்கவரி காட்டல. அதே நேரத்தில் அவனுடைய அழுத்தங்கள் இன்னி வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு ஏற்கனவே வீட்டுக்கு வாசல் வரைக்கும் உள்ள வந்து டிஸ்டர்ப் பண்ணி பிரச்சனை பண்ணான். இன்னைக்கு ஆள் அமுச்சு மிரட்டுறான். தொடர்ந்து அச்சுறுத்தல் நடந்துட்டு இருக்கு எங்களுக்கு. இதுல வந்து வந்தவாசி போலீஸ் சாதி ரீதியா செயல்படுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்தவாசி சவுத்தோ வந்தவாசி ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய தாலுகா ஸ்டேஷனோ முழுக்க முழுக்க ஒரு சாதி ரீதியா செயல்படுற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஏன்னா அங்க இருக்கிற சப்டிவிஷன்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க வந்து தன்னோட இருக்கக்கூடிய வேலை பளு காரணமா அவங்க வந்து சில விஷயங்கள் கவனிக்க முடியாம இருக்காங்க. அதை சாதகமா எடுத்துட்டு சில பண்றாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பெண்கள் பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த ஒரு ஒரு யாதவனையும் தூண்டிட்டு இருக்கீங்க. நாங்க வந்து உக்காந்தோம்னா இந்த விஷயம் தமிழ்நாடு முழுக்க பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கக்கூடிய 2 கோடி யாதவ சமுதாயம் இது. அதோட சமுதாயத்தினோட பிரதிநிதியா பேசுறேன். நான் வந்து அங்க உட்காந்தனா ஒரு ஒரு கிராமமா ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா நாளைக்கு வந்தவாசி சட்ட ஒழுங்குல ஒரு கேள்விக்குறியாயிடும். அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் முகத்தையும் பழகி இருக்கக்கூடிய நாணயத்தின் அடிப்படையில உங்க நாலேஜ் கொண்டு வரும். காத்துட்டு இருக்கோம். என்னைக்கு வந்து உட்காரோன்றது பகவானுக்கு தான் தெரியும். அவனுடைய அனுகிரகத்தோட அற்புதம் நடந்துரும். தயவுசெய்து தர்மத்துக்காக காத்துட்டு இருக்கோம். நல்ல செய்தி வரும்னு நினைக்கிறேன். ஜெய் ஹிந்த்.